அனைவருக்கும் வணக்கம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் என்ன. நாம் ஏன் நோய்வாய்ப்படுகிறோம்? உடல் ஏன் நோய்வாய்ப்படுகிறது? மனம், மனத்தினுடைய வேலை என்ன? மனதிற்கும் உடலுக்கும் என்ன தொடர்பு? மனம் விரும்பி ஒரு உடல் ஒரு உணவை சாப்பிடுகிறோம். மனம் விரும்பி கண்ணால் பார்க்கிறோம். மனம் விரும்பி காதால் கேட்கிறோம். இப்படி மனம் விருப்பத்திற்கு அடிப்படையில் ஒரு சுவைக்கிறோம். இவ்வளவுதானே நாம் செய்வது. அதற்கேன் உடம்பு கெட்டுப்போக வேண்டும்? குறிப்பாக உணவு பழக்கம். நாம் பிறவிலிருந்தே பல்வேறு வகையான உணவு பழக்கத்துக்கு அடிமையானவர்கள், அல்லது எந்த ஆதாரம் இல்லாமல் பின்பற்றுவது. நிறைய ம உணவை பற்றி பேசுகின்ற மருத்துவர்கள் பல்வேறு வகையான உணவுகளை பற்றி பேசுகிறார்கள். அவர்களெல்லாம் அந்த உணவை கொடுத்து நூறு பேர்த்துக்கு கொடுத்து நூறு பேரும் குணமாக்கியதுக்கான ஆதாரம் இல்லை. பாலை குடித்தால் புற்றுநோய் நன்றாகும், எருமைப்பாலை குடித்தால் மூட்டுவலி நல்லாகும், மாட்டுப்பாலை குடித்தால் சளி நோய் நல்லாகும் என்று எந்த ஆதாரமும் இல்லை. இவர்கள்தான் ஆதாரம் இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நூற்றுக்கு நூறு பேர் எந்த ஆதாரம் இல்லை. முதல் ஆதாரம் வேண்டும். நீங்கள் எந்த உணவு பழக்கத்தை வேணாலும் பின்பற்றலாம், அது உடலை சரி செய்யுமா என்பது வேறு. இன்னும் கொஞ்ச நாள் போனால் போதைப் பொருள் சாப்பிட்டாலும் உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி குணமாகும், போதைப் பொருள் சாப்பிட்டால் புற்றுநோய் குணமாகும், போதைப் பொருள் சாப்பிட்டால் காமாலை நல்லாகும் என்று பொதுவாக பேசுவார்கள். நூறு ஆதாரங்கள் கொடுக்க வேண்டும். நூறு பேர்த்துக்கு ஒரு பொருளை கொடுத்து அது எந்த அளவுக்கு அந்த உடலை பாதிக்கிறது, அவர்கள் குறிப்பிடுகின்ற அந்த நோயை குணமாகிறதா என்றெல்லாம் எந்த ஆதாரமும் இல்லை. குறிப்பாக கொழுப்பு கொழுப்பு சாப்பிட்டால் மூட்டுவலி நல்லாகும் என்று ஆதாரம் இல்லை. கொழுப்பு சாப்பிட்டால் புற்றுநோய் நல்லாகும் என்று ஆதாரம் இல்லை. அதே போல மாவு தின்றால் புற்றுநோய் நல்லாகும் என்று ஆதாரம் இல்லை. மாவோடு நல்ல ருசி சேர்த்து தின்னால் உடனடியாக சர்க்கரை நோய் நல்லாகும் என்று ஆதாரம் இல்லை. அல்லது வெறும் மாவையே கரைத்து குடித்தால் மூட்டு வலி நல்லாகும், முழங்கால் வலி நல்லாகும், இதய நோய் நல்லாகும், ஆர்ஐ என்று சொல்லக்கூடிய ரெஸ்பிரேட்டரி இல்னஸ் நுரையீரல் சம்பந்த நோய் நல்லாகும், C O P D, chronic obstructive pulmonary disease என்று சொன்னால் அந்த சுவாச கோளாறு, இதயத்திலிருந்து நுரையீரல், நுரையீரலிருந்து நுரையீரலிருந்து இதயத்திற்கு, இப்படி நுரையீரலோடு தொடர்புடைய நீண்டகால தொற்று நோய் நன்றாகும் என்பதற்கு ஆதாரம் இல்லை. குறிப்பாக டயபெட்டிக் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் ஆதாரம் இல்லை. இதெல்லாம் வந்து இந்த மாவை தின்றால், வெறும் மாவை யாராவது சாப்பிட முடியுமா? இது வரைக்கும் எந்த மருத்துவராவது வெறும் மாவை சாப்பிட்டு காட்டியிருக்கிறாரா? இது வரைக்கும் எந்த மருத்துவர் கொழுப்பை சாப்பிட்டு புற்றுநோய் நல்லாகும் என்று நிரூபித்து காட்ட வேண்டும். கொழுப்பு, நிறைய கொழுப்பு தேங்க, கொழுப்புக்கு இப்போ கொழுப்பு தான் ருசியா. இந்த கொழுப்பை சாப்பிட்டு நான் நோய் நல்லாகிவிட்டது என்று எந்த ஆதார் எந்த மருத்துவரும் நிரூபி நிரூபித்தது கிடையாது. குறிப்பாக அலோபதி மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள், நோபல் பரிசு பெற்ற மருத்துவர்கள் யாரும் கொழுப்பை சாப்பிட்டால் நோய் நன்றா நோய் நன்றாகிவிட்டது என்று நிரூபிக்கவில்லை. புரதம் என்று சொல்லக்கூடிய தனி புரதம் என்று ஒன்றும் கிடையாது, எல்லாம் கலவைதான். தனி நைட்ரஜன், வெறும் நைட்ரஜன். அந்த நைட்ர அதிகமாக நைட்ரஜன் எங்கிருந்து உருவாகிறது? நைட்ரஜன் இருந்துதான் புரதம் உருவாகிறது என்று தாவரம் அப்படித்தான். காற்றுல இருக்க நைட்ரஜனை உறிஞ்சி அதுக்கு புரதமாக மாற்றுகிறது. தாவர காற்றிலிருந்து உறிஞ்சி அது பல்வேறு வகையான சத்துக்களாக மாற்றிக்கொள்கிறது. அப்படி வச்சுக்கலாம். அதே போல் தான் சுவாசித்தல் மூலமாக நேரடி புரதம் என்று ஒன்றும் கிடையாது, எல்லாம் கலவை தான், காம்பவுண்ட் என்று சொல்வார்கள். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பருப்பு என்று எடுத்து சொன்னால் ஏதோ ஒரு பருப்பு ஏதோ ஒரு பருப்பு வைத்துக் கொள்ளலாம். அந்த பருப்பு எடுத்தால் அது மாவும் இருக்கும், அதில் கொழுப்பும் இருக்கும், அது புரதமும் இருக்கும். உதாரணத்துக்கு எண்ணெய் சத்து எடுத்துக்கோங்க, ஒரு வேர்க்கடலைன்னு வச்சுக்கலாம், வேர்க்கடலை அல்லது எண்ணெய் தரக்கூடிய ஒரு சத்துன்னு வச்சுக்கலாம், ஒரு பருப்புன்னு வச்சுக்கலாம். அதில் வந்து மாவும் இருக்கும், பொடித்தால் மாவாகிறது, பிழிந்தெடுத்தால் எண்ணெய் வருகிறது, அதில் புரதம் இருக்கிறது. அப்படி வெறுமனே அந்த அந்த மூன்றும் கலந்த தன்மையுடைய ஒரு மாவை சாப்பிட்டு, கடலை மாவு எடுத்துக்கொண்டால் எண்ணெய் மட்டும் இல்லை, ஆனால் மாவும் இருக்கிறது, புரதம் இருக்கிறது. இதெல்லாம் சாப்பிட்டால் மூட்டு வலி நல்லா இருக்கிறதா? இல்லை, இதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லை. ரெண்டாவது, அவங்க ருசியை சேர்த்து சாப்பிடுகிறார்கள், அதில் அவங்க மாட்டிக்குவாங்க. அப்போ ருசி இல்லாமல் சாப்பிடுவாங்களா? இல்லை. ஏன் ருசி சாப்பிடணும்? ருசிக்கும் ஆரோக்கியத்துக்கும் என்ன தொடர்பு? ருசி என்பது நாக்கு அறியக்கூடியது, கண்ணு என்பது காட்சி அடிப்படையாக கொண்டது. ஆக இதெல்லாம் உளவியல் காரணங்கள். இப்படித்தான் மருத்துவர்கள் அனைவரும் பேசிக் கொண்டிருப்பார்கள். அதெல்லாம் ஐந்தாம் நிலையிலும் ஆறாம் நிலையிலும் இருக்கிறவங்க. ஏழாம் நிலை என்பது இயற்கையினுடைய அறிவியல் தொடர்ச்சி. ஆறாம் அறிவு இயற்கை கொடுத்தது, ஏழாம் அறிவையும் முயற்சி செய்தால் அது கொடுக்கிறது. அதுதான் தனக்குத்தானே நோய் நோய் நன்றாக சரி செய்யக்கூடிய தன்மை. அதுதான் அந்த ஓசினோர் ஓசுமி கண்டுபிடித்தார் ரெண்டாயிரத்தி பதினாறில். உடம்பு எப்படி இந்த வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கிற பொழுது உணவு பழக்கத்தை நிறுத்திய உடனே உணவு பழக்கம் காலையில் எழுந்ததும் வயிற்றை நிரப்புவது, மதியானம் நிரப்புவது, இரவு நிரப்புவதனால் ஆரோக்கியம் வரும் என்று எங்கேயும் நிரூபிக்கவே இல்லை. நிரப்ப நிரப்புவதனால் கடுமையான நச்சுத்தன்மை உண்டாகும், பக்கவிளைவு உண்டாகும். எல்லா உணவுகளுக்கும் பக்கவிளைவு உண்டு. பக்கவிளைவு இல்லாத உணவு பூமி தரவே இல்லை. பக்கவிளைவு என்று சொன்னால் ஒரு செயலுக்கு ஒரு ஒரு எதிர்வினை என்று சொல்வார்கள். உன்னை உன்னை கீழே போட்டால் அது உடைய வேண்டும், அல்லது கீழே போட்டால் அந்த பூமி காயமாக வேண்டும், அல்லது ஏதோ ஒரு பாதிப்பு நடக்க வேண்டும். ஒரு இனிப்பை சாப்பிட்டால் ஏதோ ஒரு பாதிப்பு நடக்க வேண்டும், ஒரு காரத்தை சாப்பிட்டால் ஏதோ ஒரு பாதிப்பு நடக்க வேண்டும், உப்பை சாப்பிட்டால் ஏதோ ஒரு பாதிப்பு நடக்க வேண்டும். ஆக இதுதான் இயற்கை. இதுபோக நியூட்ரல் என்று ஒன்று இருக்கிறது, அதாவது பூச்சிய நிலை என்று சொல்வார்கள். அதைத்தான் நாம் அதை அந்த பூச்சிய நிலை தான் நாம் இப்போ நாம் செய்கின்ற ஒரு பயிற்சி முறை. ஆக நல்லதும் கெட்டதும் நம்முடைய உணவு பழக்கத்தில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து நிறைய பேர் வெளிநாட்டுக்கு சென்று தொழில் புரிகின்ற பொழுது அங்கே இருக்கிற உணவை சாப்பிட்டு படாத பாடுபடுகிறார்கள். ஏதோ நம்ம நாட்டில் இருந்து கொண்டு போகிற உணவு தான் மனிதனை காப்பாற்றும் என்று நினைத்து கொண்டு தப்பான வழியில் போகும்பொழுது இங்கிருந்து எடுத்துக்கொண்டு போவது, அல்லது போய் சேர்ந்த பிறகு இங்கிருந்து அனுப்ப சொல்வது, இதெல்லாம் ஆரோக்கியத்துக்கு தொடர்பில்லை. அந்த நாட்டில் என்ன தூய்மையான பொருள் கிடைக்கிறதோ அதை சாப்பிட வேண்டும். குறிப்பாக வேக வைத்த காய்கறிகள் சாப்பிட வேண்டும். சாப்பிட்டு அன்னப்பாதை தூய்மை செய்ய வேண்டும். காய்கறி சாப்பிட்டு வாழ்தல் என்பது வேறு, காய்கறி சாப்பிட்டு அன்னப்பாதை தூய்மை செய்தல். பல்லு விளக்குவது என்பது சாப்பி சாப்பிடுவதை குறிப்பதல்ல. பல் விளக்குவது என்பது சாப்பிடுவதை குறிப்பதல்ல. பல் இழக்கு பல் விளக்குவது என்பது அகத்தூய்மை செய்வது, உள் சுத்தம் செய்வது, அதனுடைய தொடக்கம்தான். உள் சுத்தம் என்பது முப்பது அடி நீளமுள்ள குடலை தூய்மை செய்வதுதான் உள் சுத்தம் என்று பொருள். பரிணாம அறிவியல் அடிப்படையில் இந்த உடம்பு என்பது நாம் சாப்பிடுகின்ற உணவுப் பொருளை பல்வேறு வகையான வழியில் வெளியேற்றுகிறது. திடக்கழிவாக வெளியேற்றுகிறது, திரவப் பொருளாக சிறுநீர் மூலமாக வெளியேற்றுகிறது. இரவில் தூங்குகின்ற பொழுது அந்த உணவுப் பொருளுடைய எச்சம் விஷம் நாக்கில் படிந்து உணவு பாதிப்புறம் படிந்து விடுகிறது. பிறகு அது கொழுப்பாக மாறி பல்வேறு உறுப்புகளில் கணையம், கல்லீரல், நுரையீரல், சிறுநீரகம், குறிப்பாக சிறுநீரகம், குறிப்பாக கல்லீரல், மண்ணீரல், அப்புறம் வந்து கல்லீரல், மண்ணீரல், அப்புறம் பேங்க்ரியாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பொருள், அந்த சர்க்கரை இன்சுலின் சுரக்கக்கூடிய அந்த சுரப்பிகள், இன்னும் பல்வேறு வகையான சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பிகள் போய் படித்து விடுகின்றன. இதெல்லாம் அந்த கொழுப்பு படிந்து உடம்பினுடைய செயலை தடுக்கின்றன. ஆகையினால் இதெல்லாம் இருந்து நாம் தப்பிப்பதற்கு தான் இந்த நீருணவு முறை. தேவைப்படும் பொழுது உணவை சாப்பிட்டு சுத்தம் செய்வது, ஒரு ஆசைப்படுகின்ற பொழுது உணவை சாப்பிட்டு சுத்தம் செய்வது, ஒரு முறை உணவு சாப்பிட்டு சுத்தம் செய்வது, இப்படி பல்வேறு வகையில் நம் உடம்பை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். கோடிக்கணக்கான ஆண்டுகளாக நாம் இதை செய்து வருகிறோம். இயற்கை நம்மை பல கோடி ஆண்டுகளாக நம்மை வளர்த்து வருகிறது. அதற்குத்தான் ஆறாம் அறிவை கொடுத்திருக்கிறது. ஆறாம் அறிவு என்பது வேறொன்றும் இல்லை. ஏழாம் ஆறாம் அறிவு என்பது பகுத்து பார்த்தல். ஏழாம் அறிவு என்பது அந்த அறிவில் இருக்கிற குறைபாடை சரி செய்தல், செய்து பார்த்தல். மனதில் இருக்கிற குறைபாடை, மன அழுத்தத்தில் ஆழ் மனதில் இருக்கிற குறைபாடை சரி செய்து இயற்கை சக்தியில் வாழ்ந்து தனக்குத்தானே குணமாக்கி விண்வெளி எங்கும் பரவ வேண்டும் என்பதற்காகத்தான் இயற்கை நமக்கு ஏழாம் அறிவை கொடுத்திருக்கிறது. அப்படி ஏழாம் அறிவை எட்டி பிடித்த யோகிகள் தான் திருவள்ளுவர், திருமூலர், பதஞ்சலி இப்படியெல்லாம் இந்தியாவில் மட்டும் தோன்றினார்கள். ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கிற யோகிகள் தான் விரும்பும் வரை வாழ்ந்து பிறகு இயற்கையோடு கலந்தார்கள். அதற்கு பல்வேறு வகையான தொழில்நுட்பத்தை அவர் கண்டுபிடித்து வைத்தார்கள். ஆக செய்கிற செய்கிற செயல்களை எல்லாம் செய்கிற செய்ய வேண்டிய செயல்கள், இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டியது, உலகத்துக்கு செய்ய வேண்டிய செயல்களை செய்துவிட்டு, நாட்டுக்கு தேவையான செயல்களை செய்துவிட்டு, உலகத்துக்கு செய்ய வேண்டிய சேவைகளை சொல்லிவிட்டு தன் முடித்து கொள்வார்கள். இப்படியும் இருக்கிறது. சில பேர் நீண்ட காலம் வாழ்ந்து மறைந்து வாழ்ந்து அணுவாக மா மாறி அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்துல அமர்ந்து கொண்டு வெளியே வராமல், இதெல்லாம் வந்து மிகப்பெரிய உச்சகட்டமான பரிணாம நிலை. அதெல்லாம் நீண்ட காலம் மக்களோடு தொடர்பு வைத்துக்கொண்டு பிறகு உடம்பை சுத்தம் செய்து மனதை சுத்தம் செய்து அசையாமல் இருந்து இயற்கையோடு தொடர்பு வைத்துக்கொண்டு அந்த அதிர்வலைகளை மட்டும் அனுப்புகின்ற முறை, இதெல்லாம் குவாண்டத்தில் சாத்தியம்தான். எதுவும் சாத்தியமில்லை என்று சொல்ல முடியாது. அந்தந்த பயிற்சிக்கு உட்படுத்துகின்ற பொழுது உடல் அதுக்கு தகுந்த மாறிவிடுகிறது. குவாண்டம் டனலிங் என்று சொல்வார்கள். Quantum entanglement, quantum tunnelling, quantum coherence, அது நிறைய சின்ன சின்ன பிரிவுகள் இருக்கிறது. குவாண்டம் சூப்பர் பொசிஷன் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? குவாண்டம் மெக்கானிக்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு செயல்பாடுகள். ஒரு குறிப்பிட்ட சூழலில் அழுத்துகின்ற பொழுது பூமியில் இல்லாத ஒரு சூழல், பூமியில் இல்லாத ஒரு சூழலை செயற்கையாக உருவாக்குகின்ற பொழுது அந்த அணுப்பொருளானது வேறு வடிவம் எடுத்து வேறு செயலை அது தானாக உற்பத்தி பண்ணி அது தான் முடிக்க வேண்டிய எல்லை கடந்து விடுகிறது. எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு சென்று விடுகிறது. துண்டிக்கப்பட்ட மின் ஒயர், மின்சார ஒயர், துண்டிக்கப்பட்ட மின்சார ஒயர், மின்சாரம் போகிறது. அந்த உயர், அந்த அந்த வடம், மின்சார வடம், மின்சார கம்பி துண்டிக்கப்பட்ட பொழுது அந்த மின்சாரம் பாய்வதில்லை. மின்சாரம் கொடுத்தாலும் இந்த துண்டிக்கப்பட்ட கம்பியோடு சேருவதில்லை. ஆனால் அதே மின்சார கம்பியை ஒரு குறிப்பிட்ட அழுத்தத்தில் வைக்கிற பொழுது மைனஸ் இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி அஞ்சு என்று சொல்வார்கள். அதற்கு நிகராக குளிர்ச்சியை உண்டாக்குகின்ற பொழுது சூப்பர் கேபிள் என்று சொல்வார்கள், மின்தடை இல்லாத கேபிள். அதை வைத்துக்கொண்டு அவர்கள் அந்த குழு கடும் குளிர்ச்சியில் கட்டாயப்படுத்துகின்ற பொழுது அந்த மின்சாரம் ஒரு பக்கத்திலிருந்து இந்த துண்டிக்கப்பட்ட அந்த கம்பியோடு இணைந்து விடுகின்றது. இடையில் அதுவே ஒரு பாலம் ஏற்படுத்தி கொள்கிறது. எந்த தடையும் எல்லாம் கடந்து போகிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதை கண்ணால் பார்க்கிறோம். ஒரு சாதாரண கம்பி எல்லாத்துக்கும் தெரியும், மின்சார கம்பி. அப்போ இதை வந்து கண்ணால் மெக்கானிக்கல் சொல்லுவாங்க, அதாவது கிளாசிக்கல் மெக்கானிக்கல், கிளாசிக்கல் மெக்கானிக்கல் சொல்லுவாங்க. இந்த கிளாசிக்கல் மெக்கானிக்கல்லையே வந்து குவாண்டம் டனலிங் மெக்கானிக்கல் சிஸ்டம் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேக்ரோன்னு சொல்லுவாங்க, மேக்ரோ குவாண்டம் டனலிங் ப்ரூஃப் என்று சொல்லுவாங்க. மேக்ரோனால பெருசுன்னு அர்த்தம். நிறைய எலக்ட்ரானை செலுத்தி அந்த ஃபோட்டான் ஃபோட்டானை செலுத்தி அது கடுமையான குளிரில் அழுத்துகின்ற பொழுது இந்த துண்டிக்கப்பட்ட மின் இணைப்பானது இணைந்தது போல் செயல்படுகிறது என்று நிரூபித்திருக்கிறார்கள். இது எதிர்காலத்தில் வெவ்வேறு வகையான கடுமையான விலையுள்ள குவாண்டம் கம்ப்யூட்டருக்கு பொருந்தும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மலிவாக மக்களுக்கு வரப்போகிறதில்லை. ஆனால் நாம் சொல்லுவது இந்த குறைந்தபட்சம் அதே தொழில்நுட்பத்தை நாம் சுத்தப்படுத்துகின்ற பொழுது உணவு பழக்கத்தை கைவிட்டு நாம் சுத்தப்படுத்துகின்ற உணவு பழக்கத்தை செயற்கையாக நாம் உருவாக்குகின்ற பொழுது உடம்பு பல கோடி ஆண்டுகளாக மாறி வந்திருக்கிற இந்த உடம்பானது சில மாதங்களில் வெளியிருந்து சக்தியை உறிஞ்சிக்கொண்டு மனிதனுக்கு தேவையான ஆரோக்கியத்தை தந்து விடுகிறது. உணவு பழக்கத்தினால் ஆரோக்கியத்தை தர முடியாது. உணவு பழக்கத்தை தூய்மைப்படுத்துவதன் மூலமாக அந்த ஆரோக்கியம் வந்து விடுகிறது என்பதுதான் விஞ்ஞானம். இதைத்தான் ஆயிரக்கணக்கில் இந்த புத்தகத்தை என்னிடம் ஆயிரக்கணக்கில் குணமாகி என்னுடைய யூடியூப் சேனலில் நூற்று கணக்கில் விவாதம் நடக்கின்றன. அனைவரும் கடுமையான நோயிலிருந்து பாதிக்கப்பட்டவங்க தான். அந்த நோயிலிருந்து விடுதலை அடைஞ்சிருக்கிறாங்க. நீங்களும் இந்த நூலை வாங்கி படிங்க. இது ஒரு ஆண்டு பயிற்சி இருக்கிறது, பன்னிரெண்டு ஆண்டு வழிகாட்டுதல் இருக்கிறது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்டு முன்னேற்றம் அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது விண்வெளி சக்தியை உடலுக்கு மடைமாற்றுகின்ற பயிற்சியாகும். நன்றி.